வழக்குகள் சாதகமா முடியுங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. குலதெய்வ பிரார்த்தனையால உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசமா மாற போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஜூன் மாதம் முடிவுக்கு வரக்கூடிய அந்த 8 பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரங்களே, உங்களை வாட்டி வதைக்கும் 8 முக்கிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுங்க. ஒதுக்கி வைக்கப்பட்டிருப்பீங்க பல பேரால, நீங்க உங்க மதிச்சிருக்க கூட மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்க போகுதுங்க. பண பிரச்சனை தீரப்போகுதுங்க. நீங்க 4 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க 4 பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு உங்கள் கையில செல்வாக்கு அதிகரிக்க போகுதுங்க. தந்தையுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்க போகுதுங்க. உங்க அப்பா சொல்லியிருப்பாங்க, இது நாள் வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு குழந்தைய பெத்ததுக்கு நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியலையேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்ன மாதிரி